அனை அனைவருக்கும் இந்நேர வணக்கம். மறைந்த எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் பற்றி எல்லோரும் அஹ், பலதரப்பட்ட கருத்துக்களை நாங்கள் பகிர்ந்திருக்கிறோம். திருத்தந்தை அவர்கள் உண்மையிலேயே எங்களுக்கு ஒரு வழிகாட்டியாகத்தான் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய நான் பல்கலைக்கழகத்தில் இணைந்து பொறுப்புகளை வகிக்கும் போது திருத்தந்தையுடைய கருத்துக்கள் என்னோடு அஹ், அடிக்கடி நான் அவரை ட்விட்டர்லேயே ஃபாலோ பண்ணுகிறேன். நான் ஸோ அவருடைய கருத்துக்கள் எனக்கு என்னுடைய பணிகளிலே வாழ்க்கையிலே மிகவும் பெருமதியானது. திருத்தந்தை ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருக்கிறார், do not condemn anybody, do not blame anybody quickly, not so be quick to condemn anybody. யாரும் வந்து எதுவும் பிழை செய்யும் போது முதல்ல நாங்கள் அவர்களை கண்டிக்கக்கூடாது அல்லது கண்டம் பண்ணக்கூடாது. அதுக்கு பின்ன கன காரணங்கள் இருக்கலாம். So take time and later you can analyse so that. நான் என்னுடைய வாழ்க்கையிலே அடிக்கடி அதை நான் ஆம், பயன்படுத்தும் ஒரு வார்த்தை, ஒரு நீ எழுதி வைத்துக்கிறேன் மேசிலை நான், do not so quick to condemn anybody. So திருத்தந்தை அதைத்தான் எங்களுக்கு பழக்கி வைத்திருக்கிறார். அஹ், எங்களுடைய வாழ்க்கையிலேயும் நாங்கள் அஹ், மேலே மேலே செல்லும் போது இந்த கருத்துக்கள் எங்களுக்கு மிக மிக பிரயோசனமாக இருக்கின்ற ஒன்று. அஹ், அவர் அகதிகளுக்காக, நாடற்றவர்களுக்காக, உரிமையற்றவர்களுக்காக பலதரப்பட்ட குரல் கொடுத்திருக்கிறார். யாரும் நினைத்து பார்க்க முடியாது கியூபாவும் அமெரிக்காவும் ஒப்பந்தத்தில் இணைவார்கள் என்று. அவர் அப்படியான ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டவர். இன இனங்களுக்கு இடையிலே மதங்களுக்கு இடையிலே ஒன்றிணைப்பை செய்தவர். சிறந்த ஒரு வழிகாட்டி. நம்முடைய அவருடைய இழப்பு அஹ், ஒரு பெரிய இழப்பு. அவருடைய ஆன்மா இறைவனிலே என்றும் சாந்தியடைய பிரார்த்திக்கிறேன். நன்றி.